லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான திட்டத்தினை அங்கீகரித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் இன்னும் எத்தனை நாட்களில் லெபனானுக்கு எதிரான முழுநீள போர் ஆரம்பிக்கப்பட போகின்றது? ஆடு தானாகவே தலையை நீட்டுவதனால் பலி கொடுப்பதற்கு தயாராகும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஒவ்வொரு நாளும் எங்களை பைத்தியக்காரனாக்கி வருகின்றார்கள். மேலும் எங்களை தனியாக புலம்ப விடுகின்றார்கள். ஹூத் ஹூத் பறவை மூலம் சாகசங்களை நிகழ்த்திய ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் வெளியிட்ட தரமான காணொலியும் அந்த காணொலியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயங்களும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு பிரிவையும் விமான படைகளையும் புஸ்வானமாக்கிய ஹிஸ்புல்லா இராணுவத்தின் அதிநவீன தொழில்நுட்பம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் யுத்த தந்திரங்களை அவர்களுக்கு எதிராகவே பயன்படுத்தி வரும் பலஸ்தீனிய போராளிகள். நெட்டன்யாஹூ போலியான காதல் தோல்வியை வெளிக்காட்டி சர்வதேசத்தினையே மாற்றி வருகின்றார். தனக்கும் பைடனுக்கும் இடையிலான உறவு முறிந்து விட்டதை போன்று நாடகங்களை அரங்கேற்றி வருகின்றார். இந்த நாடகங்களின் ஒரு பகுதியாக நேற்றிரவு நெட்டன்யாஹூ தன்னுடைய காதல் முறிவையும் வெளிப்படுத்தி இருந்தார். கடந்த ஒரு மாதமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் பைடனின் நிர்வாகம் முழுமையாக தடுத்து நிறுத்தி வருகின்றது. யுத்த களத்திலே நாங்கள் தீவிரமாக சண்டையிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையில் எங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் பைடனின் நிர்வாகம் முழுமையாக நிறுத்திவிட்டது. இதனால் நாங்கள் யுத்த களத்திலே பல்வேறுபட்ட சிக்கல்களை எதிர்கொண்டு வருகின்றோம் என்றும் நெட்டன்யாஹூ தன்னுடைய போலியான காதல் தோல்வியினை வெளிப்படுத்தி இருந்தார். ஆனால் இந்த காதல் நாடகத்தினை புரிந்து கொள்ளாத பைடனின் நிர்வாகம் வாய் தவறி எல்லா விதமான உண்மைகளையும் வெளிப்படுத்தி விட்டது. அதாவது அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நெட்டன்யாஹூ என்ன சொல்கின்றார் என்று எங்களுக்கு எதுவுமே தெரியாது. உண்மையிலேயே நெட்டன்யாஹூ குறிப்பிடுவதை பற்றி எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரே ஒரு ஆயுத கப்பல் ஏற்றுமதி மாத்திரமே எங்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஏனைய ஆயுத ஏற்றுமதிகள் அனைத்தும் வழமை போன்று நடைபெற்று வருகின்றது என்றும் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அதாவது இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கான எல்லா விதமான ஆயுதங்களையும் நிறுத்திவிட்டதாக அமெரிக்கா இவ்வளவு நாளும் பொய்களை கூறியுள்ளது. ஒரே ஒரு ஆயுத கப்பலை மாத்திரமே அமெரிக்கா தடுத்து நிறுத்தியுள்ளது. ஏனைய ஆயுத கப்பல்கள் அனைத்தும் வழமை போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பில் தரையிறக்கப்பட்டு வருகின்றது என்பதனையும் தற்போது இவற்றிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அமெரிக்கா இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் தொடர்ச்சியாக வழங்கும் என்றும் இதற்கு பிறகு எந்த ஒரு ஆயுத தட்டுப்பாடும் ஏற்படாது என்றும் இவர்களுக்கான காதல் தூதுவர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் வழமை போன்று அமெரிக்கா ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் வழங்கிக் கொண்டே இருக்கும். பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்வதற்கான, பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்வதற்கான அனைத்து விதமான ஆயுதங்களையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டே இருக்கும். இப்படியான நிலைமையில் தான் ஜோ பைடன் gaza விலே நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய முன்மொழிவினை ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அழுத்தங்களை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றார். கத்தார் மத்தியஸ்தர்களுக்கு அமெரிக்க தரப்பினர் அழுத்தங்களை வழங்குவதன் மூலமாக ஹமாஸ் தரப்பினருக்கும் அதிகளவான அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். இதற்கமைவாக இன்றைய தினம் கத்தாரினுடைய பிரதமர் ஹமாஸினுடைய தலைமைகளை சந்தித்து அடுத்த கட்ட கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளன.
எது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய நிபந்தனைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை ஹமாஸ் தரப்பினர் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் மேற்கொள்ளப் போவதில்லை. எத்தனை அழுத்தங்கள் வழங்கப்பட்டாலும் எத்தனை தடைகள் விதிக்கப்பட்டாலும் ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய நிபந்தனைகளை ஒரு பொழுதுமே விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அடுத்து gaza வின் யுத்தகளம் தொடர்பாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தின் முன்னாள் தளபதி மேஜர் ஜெனரல் ஜியோரா ஐலாண்ட் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களுடைய அதிக இராணுவ பலம் ஹமாஸை தோற்கடித்து விடும் என்று நம்பியே சுவரில் தலையை வைத்து உள்ளே நுழைந்தோம். சுரங்கப்பாதைகளை இலகுவாக அழித்து ஹமாஸினை முழுமையாக அழித்து எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டெடுத்து விட முடியும் என்று நம்பியே சுவரிலே தலையை வைத்து உள்ளே நுழைந்தோம். ஆனால் நாம் இன்று gaza வின் யுத்த களத்திலே முட்டி மோதி தலையை உடைத்துக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே எங்களுடைய இராணுவம் இரண்டு நாள் போருக்கு பொருந்தக்கூடிய வகையிலேயே வடிவமைக்கப்பட்டுள்ளன. குறைந்தது எங்களுடைய இராணுவத்தின் திட்டங்களின் மூலமாக ஒரு வாரத்திற்கு போரை மேற்கொள்ளலாம். ஆனால் தற்போது நடைபெறக்கூடிய இந்த வகையான போரினை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய இராணுவம் கட்டமைக்கப்படவில்லை. நீண்ட கால போரொன்றினை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலிய இராணுவம் எந்த விதத்திலும் தயாராக இல்லை. மேலும் இந்த போரிலே வெற்றி பெற முடியாது என்பதனை நான் ஆரம்பத்திலேயே அறிந்திருந்தேன். இதற்கு பிறகாவது காலம் தாழ்த்தாமல் பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதற்கான எல்லா விதமான ஒப்பந்தங்களையும் இஸ்ரேலிய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு ரஃபா பிரதேசத்திலே தற்போது நடைபெற்று வரக்கூடிய சண்டையானது வடக்கு gaza விலே நடைபெற்ற சண்டையை விட மிக கடினமாக இருப்பதாக தெற்கு பிராந்தியத்தினுடைய துணை தளபதி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் டுவெல் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஆரம்பத்தில் வடக்கு gaza விலே தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தோம். அதே போன்று மத்திய gaza பிரதேசத்திலும் கான் யூனிஸ் பிரதேசத்திலும் எங்களுடைய தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தோம். மேலும் இந்த தாக்குதலின் போது ஹமாஸ் தரப்பினர் எங்களுடைய யுத்த தந்திரங்களை முழுமையாக கண்டுபிடித்து விட்டார்கள். நாங்கள் எவ்வாறு யுத்த களத்தில் செயற்படுகின்றோம், எவ்வாறு யுத்த களத்திலே ஊடுருவி முன்னேறுகின்றோம், யுத்த களத்தில் எவ்வாறான விடயங்களை பயன்படுத்துகின்றோம் என அனைத்து விடயங்களையும் ஹமாஸ் தரப்பினர் கண்டுபிடித்து விட்டார்கள். மிக முக்கியமாக யுத்த களத்திலே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய யுத்த தந்திரங்களையும் ஹமாஸ் தரப்பினர் கண்டுபிடித்து விட்டார்கள். இவ்வாறு ஹமாஸ் தரப்பினர் கற்றுத் தேர்ந்த அனைத்து தந்திரங்களையும் தற்போது ரஃபா பிரதேசத்திலே பயன்படுத்தி வருகின்றார்கள். எங்களுடைய தந்திரங்களை எங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தி வருகின்றார்கள். இதனால் தான் ரஃபா பிரதேசத்தில் எங்களுடைய இராணுவத்தில் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சேனல் டுவெல் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்தினுடைய கல்லறைகளிலும் புதைக்குழிகளிலும் முத்தமிட்டு வருகின்றது. அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் தந்திரங்களை பயன்படுத்தி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்திற்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்திலே தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே தாலல் சுல்தான் பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் பல மணி நேர இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் யாசின் ஏவுகணை மூலமாக கொத்தாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி கெரில்லா போர் முறை மூலமாக இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சுற்றி வளைத்து அழித்துள்ளார்கள். அதனோடு வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக குறித்த பிரதேசத்தில் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசின் ஏவுகணை மூலமாக அழித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை டிபிஜி ஏவுகணை தாக்குதல் மூலமாக அழித்துள்ளார்கள்.
அடுத்து அல்-அக்ஸா படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து ஷபூரா பிரதேசத்திலே கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் போது நஸ்ஸல் வெடிகுண்டையும் ஆசிப் வெடிகுண்டையும் களமிறக்கி இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக ஏழு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இருபத்தி ஐந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். பத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக வெளியேற வேண்டும். லெபனானினுடைய லிட்டானி நதிக்கு வடக்கே ஹிஸ்புல்லா இராணுவத்தினரிடம் பெற வேண்டும். மேலும் ஹிஸ்புல்லா இராணுவத்துடைய அனைத்து விதமான தாக்குதல்களும் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் லெபனானுக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராகவும் முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்போம் என நெட்டன்யாஹூ அமெரிக்க ஆலோசகரிடம் குறிப்பிட்டு அவரை வழி அனுப்பி வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து பைடனின் ஆலோசகர் லெபனானுக்கு விஜயம் செய்து லெபனானின் மிக முக்கியமான பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளார். இதற்கு பிறகு பைடனின் ஆலோசகர் ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். பைடன் முன்வைத்த ஒப்பந்த முன்மொழிவு gaza வில் போருக்கு முடிவு கட்ட உத்தரவாதம் அளிக்கின்றது. நாங்கள் கடினமான மற்றும் உணர்திறன் நிறைந்த காலங்களை கடந்து வருகின்றோம். மேலும் மோதலை நிறுத்துவதற்கான வாய்ப்பை எவ்வாறு பெறுவது என்பது பற்றி நான் லெபனான் பாராளுமன்றத்தின் சபாநாயகரிடம் கேள்வி எழுப்பியிருந்தேன். மேலும் இவை தொடர்பாக லெபனான் பாராளுமன்றத்தின் சபாநாயகருடன் பல்வேறுபட்ட விடயங்களையும் நான் கலந்துரையாடியுள்ளேன். gaza வில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பைடனின் முன்மொழிவு ஹமாஸினால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அதே போன்று வடக்கு இஸ்ரேலில் வசிப்பவர்கள் மீண்டும் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்ப வேண்டும். என்னுடைய பேச்சுக்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் லெபனான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல்கள் தீவிரம் அடைவதை தவிர்க்கும் நோக்கத்தை மாத்திரமே கொண்டுள்ளன. மற்றும் gaza விலே போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டால் அனைத்து மோதல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். gaza வில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதனால் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதலையும் தவிர்க்கலாம். சமீபத்திய விரிவாக்கத்திற்கு பிறகு லெபனான் இஸ்ரேல் எல்லையில் நிலைமை மிகவும் ஆபத்தாக மாறியுள்ளது. எனவே நாங்கள் அவசரமாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் குறித்த அறிக்கையிலே தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்படும் சந்தர்ப்பத்தில் மத்தியஸ்தர்களும் அமெரிக்க தரப்பினரும் gaza விலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவது தொடர்பாக எந்தவிதமான தகவல்களையும் கலந்துரையாடி இருக்கவில்லை. ஆனால் லெபனான் முன்னணியும் gaza வும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய போர் முனை என்பதனை தற்போது அமெரிக்காவும் மத்தியஸ்தர்களும் அறிந்து கொண்டுள்ளார்கள். இருப்பினும் குறித்த அறிக்கையில் பைடனின் ஆலோசகர் ஹமாஸுக்கு அழுத்தங்களையும் வழங்கியுள்ளார். மறைமுகமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பைடனின் ஆலோசகர் ஊடகங்களுக்கு முன்னால் நேர்மறையான கருத்துக்களை வெளியிட்டிருந்தாலும் மறைமுகமாக ஹமாஸிற்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளார். அதாவது ஹமாஸ் தரப்பினர் அவசரமாக பைடன் முன்வைத்திருக்கக்கூடிய முன்மொழிவினை யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தினை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு ஹமாஸ் தரப்பினர் பைடனின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டு gaza விலே யுத்த நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவிக்காவிட்டால் லெபனானுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான விரிவாக்கத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது. இதனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் என்கின்ற மறைமுகமான செய்தியை பைடனின் ஆலோசகர் லெபனானுக்கும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்களை லெபனானின் சில ஊடகங்களும் வெளியிட்டுள்ளன.
எனவே இவ்வாறு அமெரிக்காவின் ஆலோசகர் லெபனானுக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராகவும் எச்சரிக்கை செய்திகளை வழங்கியதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு தரமான காணொலி ஒன்றினை வெளியிட்டிருந்தார்கள். நேற்றிரவு பைடனின் ஆலோசகர் லெபனானிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலிக்கு ஹூத் ஹூத் என்று பெயர் வைத்துள்ளார்கள். ஹூத் ஹூத் என்பது ஒரு பறவையாகும். இந்த ஹூத் ஹூத் பறவையினை தமிழில் கொண்டலாத்தி பறவை என்றும் அழைப்பார்கள். எனவே இந்த ஹூத் ஹூத் பறவை கொண்டு வந்த செய்தியாகவே இந்த காணொலியை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டுள்ளார்கள். இந்த காணொலியானது ஒன்பது நிமிடங்களை உள்ளடக்கியதாகும். மேலும் நான் இந்த காணொலியினை டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அது மட்டுமல்லாமல் அல் ஜசீரா மற்றும் ஏனைய அரபு ஊடகங்களிலும் சில சர்வதேச ஊடகங்களிலும் இந்த காணொலியினை உங்களுக்கு முழுமையாக பார்வையிடலாம். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் பிரதேசத்தில் எழுபது கிலோமீட்டர் தொடக்கம் நூறு கிலோமீட்டர் வரையில் ஊடுருவி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய சில முக்கியமான உளவு தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடமேற்கு பிரதேசமான ஹைஃபா துறைமுக பிரதேசத்தையும் அதனோடு அருகாமையில் இருக்கக்கூடிய குடியேற்ற பிரதேசங்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன்கள் மூலமாக உளவு பார்த்துள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த உளவு பார்க்கும் வேலைக்காக ஹூத் ஹூத் என்கின்ற ட்ரோனையே பயன்படுத்தியுள்ளார்கள். சாதாரணமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜியோனிச நபர் ஒருவர் ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளங்களையும் பிரதேசங்களையும் புகைப்படம் எடுத்து சமூக ஊடக வலைத்தளங்களில் பதிவிடுவாராக இருந்தால் அவரை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு படையினர் உடனடியாக கைது செய்து விடுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிலத்திருடர்களுக்கும் ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தளங்கள் தொடர்பான புகைப்படங்களை சமூக ஊடக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் ஹைஃபா துறைமுக பிரதேசமும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தளங்களும் உச்ச பாதுகாப்பு வலயமாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசங்கள் அதை உணர்திறன் கொண்ட பிரதேசங்களாகவே அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த உச்ச பாதுகாப்பு வலய பிரதேசங்களுக்கு மேலால் எந்த விதமான ட்ரோன்களையும் பயன்படுத்த முடியாது. மேலும் குறித்த பிரதேசத்திற்குள்ளே எந்த விதமான ட்ரோன்களும் நுழைய முடியாமல் வான் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் மூலமாகவும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாகவும் குறித்த பிரதேசம் முழுமையாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த பிரதேசத்திற்குள்ளே மூன்றிற்கும் அதிகமான ட்ரோன்களை அனுப்பி உளவு பார்த்துள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பாதுகாப்பு அமைப்புகளாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான படையினாலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய இந்த ட்ரோன்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவுக்கு மிக துல்லியமாக ஹூத் ட்ரோன்களை பயன்படுத்தி ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த அனைத்து விதமான உளவு தகவல்களையும் பெற்றுக் கொண்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்டிருக்கக்கூடிய குறித்த காணொலியில் மூன்று மிக முக்கியமான பிரதேசங்களை காண்பிக்கின்றார்கள். இதனை ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மூன்று இலக்குகள் என்றும் குறிப்பிடலாம். முதலாவதாக ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ரகசியமான இராணுவ தளங்கள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் தொடர்பாகவும் ஆயுத களஞ்சிய சாலைகள் தொடர்பாகவும் காண்பிக்கப்படுகின்றன. இரண்டாவதாக ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அடர்த்தியான நகர குடியிருப்பு கட்டமைப்புகள் காண்பிக்கப்படுகின்றன. மூன்றாவதாக ஹைஃபா துறைமுகத்தினுடைய ஒட்டுமொத்த கட்டமைப்பும் காண்பிக்கப்படுகின்றது. இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஹைஃபா பிரதேசத்தினுடைய இராணுவ தளத்திலே இருக்கக்கூடிய ரஃபேல் ஆயுத உற்பத்தி நிறுவனம் தொடர்பாக முழுமையாக காண்பிக்கப்படுகின்றது. ரஃபேல் ஆயுத உற்பத்தி நிறுவனம் எங்கு அமைந்திருக்கின்றது, இந்த ஆயுத உற்பத்தி நிறுவனத்தின் களஞ்சிய சாலைகள் எந்த பிரதேசங்களில் அமைந்திருக்கின்றது, இந்த ஆயுத உற்பத்தி களஞ்சிய சாலைகளுடைய பாதை வலையமைப்பு எவ்வாறு காணப்படுகின்றது, மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளும் காண்பிக்கப்பட்டுள்ளன.
அது மட்டுமல்லாமல் குறித்த பகுதியில் தான் வான் பாதுகாப்பு அமைப்புகளுடைய களஞ்சிய சாலைகளும் காணப்படுகின்றன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய அயன்டோம் அமைப்புகளும் டேவிட் ஸ்லிங் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் குறித்த பகுதியில் தான் சேமிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் ராக்கெட் என்ஜின் சுரங்கப்பாதையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் தொடர்பான தளங்களும் குறித்த பிரதேசத்தில் தான் காண்பிக்கப்பட்டுள்ளன. இரண்டாவதாக ஹைஃபா நகருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அடர்த்தியான குடியேற்ற பிரதேசங்கள் காண்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பிரதேசத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்தி அறுபதாயிரத்திற்கும் அதிகமான நிலத்திருடர்கள் வசிக்கின்றார்கள். மேலும் இவர்களுடைய குடியிருப்பு கட்டமைப்புகள் அனைத்தும் காண்பிக்கப்பட்டுள்ளன. மூன்றாவதாக ஹைஃபா துறைமுகத்தின் மூலோபாய கட்டமைப்புகள் அனைத்தும் காண்பிக்கப்பட்டுள்ளன. ஹைஃபா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் விசேட கடற்படை தொடர்பாகவும் மேலும் ஏனைய கப்பல்கள் தொடர்பாகவும் அனைத்து விடயங்களும் காண்பிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் சரக்கு கப்பல்கள், சார் கப்பல்கள் என அனைத்து விதமான கப்பல்களும் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளும் காண்பிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு விசேடமாக துறைமுகத்திலே எண்ணெய் சேமித்து வைத்திருக்கக்கூடிய கிடங்குகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலிகளில் காண்பித்துள்ளார்கள். எனவே ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் விசேட ஹூத் ட்ரோன்களை பயன்படுத்தி மிக துல்லியமாக கண்டுபிடித்துள்ளார்கள். மேலும் தொடர்ச்சியாக பறவைகள் உயரும் என்றும் குறித்த காணொலியை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முடித்துள்ளார்கள். அதாவது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை மாத்திரம் உளவு பார்க்கவில்லை. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஏனைய தளங்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக உளவு பார்த்துள்ளார்கள். இவை தொடர்பான காணொலிகள் இனி வரக்கூடிய நாட்களில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலியை வெளியிடுவதன் மூலம் சில முக்கியமான செய்திகளையும் எச்சரிக்கைகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு வழங்கியுள்ளார்கள். லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை நீங்கள் ஆரம்பிப்பீர்களாக இருந்தால் எங்களுடைய முதலாவது இலக்கு ஹைஃபா பிரதேசமாகத்தான் இருக்கும் என்பதனை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மறைமுகமாக குறிப்பிட்டுள்ளார்கள். நீங்கள் ஹைஃபா துறைமுக பிரதேசத்திலே ரகசியமாக பேணி வந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் முழுமையாக கண்டுபிடித்து விட்டோம். மேலும் அவற்றினை தாக்கி அழிப்பதற்கான துல்லியமான இலக்குகளும் தற்போது எங்களிடம் காணப்படுகின்றது. எனவே லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் இவை அனைத்தும் துல்லியமான இலக்குகளாக மாற்றப்பட்டு விடும் என்பதனை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய குறித்த காணொலியானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ தலைமைகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் தலைமைகளையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ஹைஃபா பிரதேசத்திலே மிகவும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பிரதேசங்களையும் அதிக உணர்திறன் வாய்ந்த பிரதேசங்களையும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எவ்வாறு எளிதாக படமெடுத்துள்ளார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கேள்விகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தலைமைகள் எழுப்பியுள்ளார்கள். கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தரப்பினரிடம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எவ்வாறானது ஒரு தோல்வி ஒன்றினை சந்தித்ததோ அதே போன்று நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வி ஒன்றினை சந்தித்து விட்டது என்றும் இது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் உளவு பிரிவினுடைய மிகப்பெரிய தோல்வி என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் வெளியிட்ட காணொலிகளிலேயே இது மிகவும் கடினமான காணொலி என்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சேனல் தேர்ட்டீன் ஊடகம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த காணொலியினை வெளியிட்டு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவான செய்தி ஒன்றினை வழங்கியுள்ளார்கள். நீங்கள் லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்தால் நீங்கள் நினைத்து கூட பார்க்காத பதிலடிகளை வழங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என்கின்ற செய்தியையும் எங்களுடைய பதிலடி தாக்குதல்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தும் என்பதனையும் குறித்த காணொலியின் மூலமாக செய்திகளாக வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களே தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை கேலி செய்து வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளையும் நெட்டன்யாகுவையும் சமூக ஊடக வலைத்தளங்களில் கேலி செய்து வருகின்றார்கள். உலகிலேயே மிகப்பெரிய உளவு பிரிவை வைத்துக் கொண்டு, மிகப்பெரிய விமானப்படைகளை வைத்துக் கொண்டு மூன்று ட்ரோன்களை கூட கண்டுபிடிக்க முடியாத, சுட்டு வீழ்த்த முடியாத ஒரு இராணுவமாக மாறிவிட்டது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நில திருடர்களை கேலி செய்து வருகின்றார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூத்த இராணுவ ஆய்வாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாக இஸ்ரேலிய அரசு மத்திய கிழக்கிலே இருக்கக்கூடிய மிகவும் பலம் வாய்ந்த அரசாக காண்பித்துக் கொண்டிருக்கின்றது. எங்களுடைய விமானப்படைகள் பலம் பொருந்திய விமானப்படைகளாக காண்பிக்கப்படுகின்றன. ஆனால் தற்போது ஒவ்வொரு நாளும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் எங்களை பைத்தியக்காரர்களாக்கி வருகின்றார்கள். நாங்கள் தனியாக புலம்பும் அளவுக்கு எங்களை பைத்தியக்காரனாக்கி விட்டார்கள். எறும்புகளுக்கு குண்டு வீசி தாக்கும் எங்களுடைய விமானப்படையை விட ஹிஸ்புல்லா இராணுவத்திடம் உயர்ந்த தொழில்நுட்பங்களும் மிகப்பெரிய இலக்கு வங்கிகளும் இருப்பதனை குறித்த காணொலியானது காண்பிக்கின்றது என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமானப்படைகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவு பிரிவுகளும் ஒரு புஸ்வானம் என்பதனை ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த காணொலியின் மூலமாக நிரூபித்துள்ளார்கள். அத்தோடு ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இந்த உளவு இராணுவ நடவடிக்கைக்காக ஹூத் ஹூத் த்ரீ என்கின்ற ட்ரோனையே பயன்படுத்தியுள்ளார்கள். இந்த ட்ரோனானது ஈரானினால் தயாரிக்கப்படக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய ட்ரோன் ஆகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை ஆச்சரியப்படுத்துவதற்காகவே ஈரானிய தரப்பினர் குறித்த ட்ரோன்களை உருவாக்கியுள்ளார்கள். மேலும் தற்போது ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை துல்லியமாக கதி கலங்க வைத்துள்ளார்கள். அத்தோடு குறித்த ட்ரோனானது வெப்பம் மற்றும் ஒளி என்பனவற்றினை வெளிவிடாத மின்சாரத்தில் இயங்கக்கூடிய அதிநவீன ட்ரோன்களில் ஒன்றாகும். மேலும் மணித்தியாலத்திற்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியதாகும். எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த ட்ரோனை பயன்படுத்தியே ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பையும் அமெரிக்க ஆக்கிரமிப்பையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளார்கள். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலியை வெளியிட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அரசியல் தலைமைகளும் இராணுவ தலைமைகளும் ஒன்றிணைந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தினை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கலந்துரையாடல்களுக்கு பிறகு ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான அனைத்து விதமான திட்டங்களையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அனுமதித்து விட்டதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினுடைய ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அதாவது லெபனானுக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான திட்டத்திற்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் அனுமதி வழங்கிவிட்டது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹயோ ஊடகம் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டுள்ளது. இந்த போர் நீண்டு கொண்டே செல்வதனால் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் மிகவும் பலம் மிக்கவராக மாறி வருகின்றார். மேலும் அவருடைய நம்பிக்கைகளும் பல மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளன. ஹசன் நஸ்ருல்லாவினுடைய உறுதியின் வெளிப்பாட்டாலும் நம்பிக்கையின் வெளிப்பாட்டாலும் தான் இந்த காணொலியை வெளியிட்டுள்ளார்கள். இந்த காணொலியின் மூலமாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை சவாலுக்குட்படுத்தியுள்ளார்கள். இப்படியான நேரத்தில் தான் ஆடு தானாகவே தலையை நீட்டுவதை போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவமும் இந்த அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய சேதத்தினை ஏற்படுத்தும் என்பதனை இவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹயோ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறித்த காணொலியை வெளியிட்டு சில மணி நேரங்களுக்குள்ளேயே ஹைஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நிலத்திருடர்கள் தங்களுடைய வீடுகளை விற்று வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றன. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நிலத்திருடர்கள் ஹைஃபா விமான நிலையத்தில் குவிந்திருப்பதாகவும் சில செய்திகள் வெளியாகியுள்ளன. எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் குறிப்பிட்டதை போன்று செயற்படுமாக இருந்தால் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்து விடுவார்கள். இப்படியான நிலைமையில் இன்று மாலை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு பிரதேசத்தில் போருக்கு தயாராகி வருகின்றது என்பதனை நாங்கள் அறிந்து கொண்டால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எங்கள் மீது முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு முன்பு நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பித்து விடுவோம் என ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அறிவித்துள்ளார்கள். எனவே ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் யுத்த களத்தினுடைய நிலைமைகள் எவ்வாறு மாற்றமடைய போகின்றது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு நேற்றிரவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியாக தெற்கு லெபனான் பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஆறு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலில் இரண்டு பேர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் ஒன்பது பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய மூன்று புள்ளிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நானூற்றி பதினோராவது படைப்பிரிவினுடைய தலைமையகத்தை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இன்று காலையிலிருந்து மாலை வரை நான்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.